ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வாழ்க வளமுடன். எல்லார்ட்டையும் பேசி ரொம்ப நாள் ஆச்சு, எல்லாரையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. வெறும் ஷார்ட்ஸாக தான் போடுறது, எங்களால் வீடியோ எடுக்க முடியலை, எடிட் பண்ண முடியலை. இல்லைன்னா நிறைய டூரெல்லாம் போனோம், அது எடுத்து எடிட் பண்ணுறதுக்கு பிள்ளைகளையும் பார்க்கணும், என்னால் வீடியோவும் எடுக்க முடியலை. அதனால் ஊட்டியெல்லாம் போனோம், எல்லாத்துக்கும் காட்டணும்னு ஆசை தான், என்னால் முடியலை, ஆனால் வீடியோ எடுக்க முடியலை. அதனால் ஷார்ட்ஸாக போட்டு விட்டோம். எல்லாருக்கும் லீவு எப்படி போச்சு? நல்லா போயிடுச்சா? பிள்ளைகளுக்கு ஸ்கூல்லாம் தொடங்கிடுச்சு, எல்லோரும் பிஸியாக இருப்பீங்க, நாங்களும் பிஸியாகிட்டோம். பிள்ளைகளுக்கெல்லாம் ஸ்கூல் தொடங்கிருச்சு. சரி, பூ கட்டிக்கிட்டே நம்ம உறவுகள்கிட்ட பேசலாம் அப்படின்ட்டு தான் சரி உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். எல்லோரும் எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் உங்கள் கூட கொஞ்ச நாளைக்கு பயணம் பண்ணுறோம். அப்புறம் ஒரு நல்ல விஷயம் தான் பூ கட்டிக்கிட்டே சரி நம்ம உறவுகள்கிட்டலாம் ஒரு நல்ல விஷயம் பேசணும் அப்படின்றக்காக தான். நான் நிறைய இந்த மகரிஷிகிட்ட போனேன் இல்லையா, மகரிஷிகிட்ட போயிட்டு நிறைய இந்த நம்ம தவம் பண்ணும்போது இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லும்போது வேறு ஒன்றும் இல்லை, நம்ம யாரை பற்றியும் யோசிக்க வேணாம், நம்மளை பற்றி மட்டும் நம்ம யோசிப்போம். அவங்கவுங்களுக்கு கடவுள் என்னென்ன கொடுப்பாரோ கொடுக்கட்டும், நம்மளுக்கு கடவுள் என்ன கொடுப்பாரோ கொடுக்கட்டும், நம்மளுக்கு என்ன கிடைக்கணுமோ கிடைக்கட்டும், அவ்வளோதான். அது நம்ம நல்ல விஷயம் மட்டும் எல்லாரும் நல்லா இருக்கணும் மட்டும் சாமி கும்பிட்டுக்கிட்டு யாரை பார்த்தும் எந்த ஒரு போகாமல் எந்த இதுவும் படாமல் நம்ம நல்லதே நினச்சிக்கிட்டு போகும்போது நம்மளுக்கு எந்த அளவுக்கு வந்து கடவுளோட அனுகிரகம் ரொம்ப கிடைக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கெல்லாம் வாராகி தாய் தத்ரூபமாக கனவுல வந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த அம்மா வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷமாகவே எனக்கு கனவுல வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதனாலே அவங்களுக்கு நம்ம கோயில் கட்டணும் அப்படின்ற எண்ணம் எனக்கு இப்போ மனசுக்குள்ளே இருபத்தி நாலு மணி படுத்தாலும் அந்த எண்ணம் தான் எனக்கு ஓடிக்கிட்டே இருக்குது. சரி, இந்த நல்ல விஷயத்த நம்ம உறவுகள்கிட்டையும் ஷேர் பண்ணுவோம் அப்படின்றதுக்காக சரி நம்ம உறவுகள்கிட்ட சொல்லுவோம் முதல்ல அப்படின்ட்டு டெய்லியும் வந்துடுவாங்க அம்மா வந்து நேரடியாக. அதனால் அந்த அம்மாவுக்கு சரி ஆவணி மாதம் நம்ம ஒரு நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்னதாக ஒரு கோயில் எழுப்பலாம், நம்ம ஊரில் சொந்த ஊர்லேயே நம்ம கோயில் எழுப்பலாம் அப்படின்றதான் இப்போ என்னோடய ஆசை. ஏன்னா அந்த ஆத்தா வந்து சொல்லும்போது நடத்த போகிறது அவங்க, நம்ம கிடையாது. நம்ம வந்து சும்மா ஒரு கருவிதான், நடத்துறது எல்லாமே அவங்க. தெய்வம் அவங்க நினச்சா மட்டும்தான் நம்மளால் எதுவுமே செய்ய முடியும். அவங்க நினைக்கலைன்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் எனக்கு அம்மா நேராக வந்து நம்மகிட்ட பேசுகிற அந்த ஒரு தைரியம் எனக்கு இருக்குது. அம்மா அம்மா நம்மளுக்கு எல்லாமே நடத்துவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. அதனால் சரி எல்லாருக்கும் நம்ம வந்து சொல்லுவோம் அப்படின்றத என்னோடய உறவுகள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். எல்லாரும் வாழ்த்துங்க, உங்களோட வாழ்த்துக்கள் வேணும், உங்களோட அது வேணும், பிளெஸிங்ஸ் வேணும். இது வந்து சின்ன காரியம் கிடையாது, கோயில் கட்டுறதுன்றது வந்து ஒரு பெரிய விஷயந்தான். ஏதோ அந்த ஆத்தா என்னை வந்து சின்னதாக ஆரம்பிக்க எனக்கு பிள்ளையார் சொல்லி போட்டிருக்காங்க.
நானும் அதை தொடங்கலான்ற ஒரு இது, சரி ஆவணி மாதம் நம்ம தொடங்கிடுவோம் அப்படின்ற ஒரு இதில் தான் நானும் இருக்கேன். வேறு ஒன்றும் வேணாங்க, நம்ம நல்லதே நினைப்போங்க, நல்லதே நடக்கும். யார் யாரை பற்றிக்கும் யார் ஒரு யாரும் அப்படி போகணும் அந்த எண்ணம்லாம் நம்மளுக்கு வேண்டவே வேண்டாம். நம்மளுக்கு கெடுதல் பண்ணுறாங்களா அவங்களுக்கும் கடவுள் அதுக்கு தக்கன அவங்களுக்கு பார்த்துக்குருவாங்க. ஆனால் என்னை வந்து இப்போ நான் இந்த சோசியல் மீடியாவில் இருக்கேன்னா நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற உறவுகள் நிறையா வந்துருச்சுங்க. நான் நல்லா இருக்கணும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. இப்போ இந்த வீடியோலையுமே அவ்வளோ பேர் என்னை அவ்வளோ வாழ்த்துறாங்க. யூடியூப்லேயும் சரி, இந்த ஃபேஸ்புக்லேயும் சரி, அவ்வளோ பேர் வாழ்த்துறாங்க. பரவாயில்ல, நீங்கள் இந்த அளவுக்கு வந்துட்டீங்க, இந்த அளவுக்கு நல்லா பேசுகிறீங்க, நல்லா இருக்கீங்க, இந்த அளவுக்கு நல்லா இருக்கீங்கன்னு அவங்க வாழ்த்துறது நம்மளுக்கு அவ்வளோ நல்லது. நம்ம என்னத்தை கொண்டுட்டு போக போகிறோம்னு சொல்லுங்கள். போகும்போது ஒன்றத்தையும் கொண்டுட்டு போக போகிறது கிடையாது. நம்மளால் முடிஞ்சதை நாலு பேருக்கு நல்லது செஞ்சுட்டு நம்ம போகணும், அவ்வளோதான். நம்மளுக்கு பின்னாலேயும் நம்மளை பேசணும் நாலு பேர், அவ்வளோதான். சரி அவங்க இதை தொடங்கி வச்சாங்க, இதை செஞ்சுட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேர் வந்து ஒரு பாராட்டணும். வாழ்கிறது ஒரு வாழ்க்கை, இருக்க வரைக்கும் நம்ம நாலு பேருக்கு நல்லது செஞ்சுட்டு போவோம். அப்புறம் எனக்கு என்னென்னா, அந்த செல்ல பிள்ளைகளுக்கு பூரா எனக்கு நிறைய சாப்பாடு செஞ்சு போடணும்னு ஆசை. யூடியூப்லாம் நிறைய பேர் செய்கிறாங்க, எனக்கும் ஆசை தான். இவங்களை இது எப்போ பாருங்கள், நம்மகிட்டே தான் உரசிக்கிட்டு இருக்கும், என் மடியிலே தான் படுத்து கிடக்கும். காய் நறுக்குனாலும் சரி, என்ன பண்ணுனாலும் சரி, என் கூடயே தான் இருக்கும். குளிச்சா கூட என் பாத்ரூம் வாசல்லே படுத்து கிடக்கும், பாத்ரூம் போனால் கூட என் வாசல்லே தான் படுத்து கிடக்கும். ஆனால் வெளியிலையும் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு கிட்டத்தட்ட ஒரு கிலோ ஒன்றரை கிலோ அரிசி ஈரல் போட்டு டெய்லி சமைச்சு அது ஒரு அஞ்சாறு டாக் நம்ம வீட்டுக்கு வரும். பசியோட சாப்பாடு கிடைக்குன்னு வர்றவங்களுக்கு பூரா சாப்பாடு போட்டுருவேன். ஆனால் இன்னும் நிறைய பேருக்கு எனக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு ஒரு ஆசை. அதுக்கும் நான் கோயில் கட்டுறதுக்கு பக்கத்துலேயே அவங்களுக்கும் ஒரு இடம் ஒதுக்கி அவங்களுக்கும் என்னால் முடிஞ்ச டெய்லி அவங்கள வந்து நம்ம சாப்பாடு கொடுத்து அவங்களையும் பாதுகாத்து. எனக்கு இந்த ப வாயிலா ஜீவங்கள்னால் ரொம்ப பிடிக்கும். அதுங்களுக்கு சாப்பாடு கொடுக்காம எனக்கு சாப்பாடு கூட உள்ளே போகாது. அந்த ஒரு நல்ல காரியத்துக்காக தான் தாத்தா தாய் சரி நம்மளுக்கு இப்படி ஒரு வழியை விட்டுருக்காங்க அப்படின்றதுக்காக இதுகளுக்கும் நான் அது அங்கே வந்து ஒரு பெரிய ஏதாவது ஒரு பிளான் பண்ணி சாப்பாட்டு கஷ்டப்படுறவங்களை பூரா கொண்டு வந்து நம்ம சாப்பாடு கொடுக்கணும், அங்கே நம்ம பாதுகாக்கணும் அப்படின்றதான் என்னோடது. அதனால தான் நான் கட்டுறதே கொஞ்சம் அவுட்டரில் தான் கட்டுறேன். கட்டும்போது இவங்களுக்கும் அதுக்கு ஒரு இடத்த ஒதுக்கிடுவோம். அங்கே இருக்கவங்க பூரா பசியோடு இருக்கவங்க எங்கெங்கே இருக்காங்களோ நம்ம கூட்டிகிட்டு போயிடுவோம். அந்த இங்கேயே எனக்கு இப்போ வீட்டு வாசல்லையே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வருங்க சாப்பாட்டுக்கு, தண்ணிக்கு வருங்க. தெருவோட எதிர்ப்பு தான், என்ன பண்ணுறது, நம்மளுக்கு வந்து இறக்கம் இருக்குது, அது பாவமாக இருக்குது. அதுக்கு வந்து பசியோடு நிற்கும் போது கொடுக்குறதுக்கு தெருவோட எல்லாரும் எதிர்ப்பு தான் தெரிவிப்பாங்க. என்ன பேசினாலும் என்ன வச்சாலும் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு அவ்வளோ பேசுவாங்க, அவ்வளோ திட்டுவாங்க. சரி எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு ஒரு வாயிலா ஜீவங்களுக்காக பொறுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன இந்த வாயிலா ஜீவங்களுக்கு பூரா நம்ம நல்லது பண்ணணும், எல்லாத்துக்கும் ஒரு நல்லது செய்யணும் அப்படின்றதான் என்னோடய குறிக்கோளே. அது எல்லாத்துக்கும் அந்த தாயும் அந்த தெய்வங்கள் நம்ம கும்பிட்ற கடவுள் தான் நம்மளுக்கு நல்ல வழியை விடணும், அவ்வளவுதான். நம்ம கையில் என்னங்க இருக்குது? நம்ம கையில் ஒன்றுமே கிடையாது.
அவங்கள நம்பி தான் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். ஏன் நடத்துறது பூராமே அவங்க தான். சரி, நம்ம உறவுகள்கிட்ட பூரா அதை சொல்லுவோம், நம்ம பேசுவோம், அவங்கள்ட்ட பேசணும் அப்படின்ட்டு தான். உங்கள்கிட்ட எல்லாம் பேசுகிறது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. உங்களையெல்லாம் பார்த்தா எனக்கு ஒரு தாய் பிள்ளை மாதிரி, என்னோட கூட பிறந்த உறவுகளா, என்னோட சொந்த பந்தங்களா, அப்படி தான் நான் நினச்சி நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். யார் எப்படி வேணாலும் நம்மளை நினைக்கட்டும், நம்ம நல்லதே நினைப்போம், நம்ம நல்லதே செய்வோம். வாழ்க வளமுடன்.